அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். மேலான அன்பான சகோதரர்களே, நாங்கள் உடல் உறவுக்கு தயாராக தலைப்பில் மனைவியின் எப்படி தயாராக வேண்டும் என்ற தலைப்பில் மூணாவது தலைப்பு தான் பெண்மையை சார்ந்த நடத்தை என்ற தலைப்பு. உடலுறவுக்கு உளரீதியாக தயாராகும் ஒரு பெண் தன்னுடைய மென் பெண்மையையும் நளினமும் பெண்மைசார்ந்த நடத்தைகளும் தான் தன் கணவனை தன் பக்கம் ஈர்க்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். முரட்டுத்தனமும் ஆண் போன்ற இயல்புகளும் பொதுவாக ஆண்களுக்கு ஆசை கொடுக்கும் விஷயங்கள் என்பதை விளங்கிக் கொள்வது அவசியம். பெண்ணின் குரலில் ஓர் இயற்கையான கவர்ச்சியையும் ஈர்ப்பையும் இறைவன் வைத்துள்ளான். இது ஆணிடம் பாலியல் கிளர்ச்சி ஊட்ட வல்லது. இந்த உண்மையை எவராலும் மறுக்க இயலாது. பல உளவியலாளர்கள் இதை ஏற்று ஏற்றுள்ளதோடு அவர்கள் ஒருவரின் குரல் பாலியல் ஆசைகளை தூண்டுவதில் பெரும் பங்கு வகிப்பதாக அழுத்தமாக குறிப்பிட்டுள்ளார்கள். இதனால் தான் இறைவன் குறிப்பாக தன்னுடைய தூதரின் மனைவிமார்களையும் பொதுவாக அனைத்து முஸ்லிம் பெண்களையும் அந்நிய ஆண்களிடம் மென்மையாக இனிமையாக குரலில் பேச வேண்டாம் என தடுத்துள்ளான். இறைவன் கூறுகிறான், நபியின் மனை மனைவியாரே, நீங்கள் ஏனைய சாதாரண பெண்களைப் போன்றவர்கள் அல்லர். நீங்கள் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாய் இருந்தால் பெண்மையா பெண்மையா பெண்மையாக குலைந்து பேசாதீர்கள். ஏனெனில் உள்ளத்தில் கெட்ட எண்ணம் கொண்டிருக்கும் யாரேனும் ஒருவன் சபலம் கொள்ளக்கூடும் என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் நடத்தை கொண்ட ஆண்களையும் ஆண் நடத்தை கொண்ட பெண்களையும் சபித்துள்ள ஹதீஸுக்கு இமாம் பதுர்தீன் அல் ஐனி அளிக்கும் கருத்துரையில் எதிர்பாலினரின் பாவனை அறிந்தும் அறியாமலும் இரண்டு விதத்திலும் செயற்படுகின்றன என விளக்குகிறார். இந்த ஹதீஸில் உள்ள குற்றச்சாட்டும் சாபமும் அறிந்து செய்பவர்கள் மீதே சாரும் என்று கூறுகிறார். அந்நிய ஆண்களோடு மிகுந்த பெண்மையும் பேச வேண்டாம் எனவும் அவர்களோடு பேசுகையில் உள்ளடக்கும் பொருளும் நேர்மையாக இருக்க வேண்டும் எனவும் ஆசை தூண்டுதல் அறவே இருக்கக்கூடாது எனவும் மேற்கூறிய வசனம் பெண்களுக்கு கட்டளையிடுகின்றது. ஏனெனில் அந்நிய ஆண்களிடம் மென்மையாகவும் இச்சையை தூண்டும் விதத்தில் கொஞ்சம் குலைந்தும் உரையாடுவது விலக்கப்பட்டது. ஹராம் ஒன்றில் வீழுவதற்கான வழியாகும். ஹராம் ஒன்றில் வீழுவதற்கான வழியாகும். எனவே தவறு செய்வதற்கான வழியும் தடை செய்யப்பட்டுள்ளது. உள்ளபடியே மனைவியின் மென்மையாலும் மென்மை சார்ந்த நடத்தையாலும் தான் கணவன் வெகுவாக அவள்பால் ஈர்க்கப்படுவான். மேற்கூறிய வழிகாட்டுதல் எல்லா நேரங்களிலும் பொருந்தும் என்ற போதிலும் தம்பதியர் உடலில் ஈடுபட எண்ணும் போது இது இன்னும் அதிகமாக பொருந்தும். மனநிலையையும் காதல் சூழலையும் உருவாக்குவதற்கு மனைவி பல்வேறு வழிகள் உத்திகளை பயன்படுத்தி கணவனை வசீகரிக்க வேண்டும். தன் கணவனிடம் உடலுறவு ஆசையை கிளப்புவதற்காக அவள் கொஞ் கெஞ்சாமல் பேசாமல் மோக வலை வீசாமல் அதேவேளை கசப்புணர்வு அல்லது ஆசை கெடுக்கும் எதையும் அவள் தவிர்க்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கணவன் மனைவி இணைதலுக்கான ஒரு உணர்ச்சி ததும்பிய இன்ப சூழல் உருவாகும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ இன்ஷா அல்லாஹ் முழுமையாக படித்து அதன்படி அமல் செய்வதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் கணவன் தயாராகுதல் எப்படி என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம்.